Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான chutney recipe தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்பவும் பண்ணுற சட்னி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். கொய்யாக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான chutney recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இட்லி தோசையோடையெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி அந்த chutney recipe செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். இதில் 4 மீடியம் சைஸ் பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். பூண்டு பல் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ஒரு 7 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பச்சை வாசனை போக வதங்கினா போதும். இப்போது இதில் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 5 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதனால 5 பீஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகா வத்தல் வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா பிடிக்கும், அதோட ஃப்ளேவர் பிடிக்கும், அந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த வத்தலுக்கு பதிலாக பச்சை மிளகா சேர்த்து கூட இந்த சட்னி பண்ணலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். ஒரு பூண்டு பல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. புளி நிறைய சேர்க்க வேண்டாம். தக்காளியும் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால புளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. அப்புறம் சட்னி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் கொய்யாக்காவை இதில் சேர்த்துடலாம். கொய்யாக்காய் நம்ம சேர்க்கும் போது ரொம்ப பழுத்ததாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த காய் வந்து பழுக்க ஆரம்பிக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் இருக்க காயாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா கொய்யா பழம் சேர்த்தே நீங்கள் பண்ணலாம் இந்த சட்னியை. குட்டீஸ் எல்லாம் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த கொய்யாக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிளறுனா போதும், ரொம்ப நேரம் வந்து வதக்க வேண்டாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். நம்ம வதக்கி எடுத்தது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, டாக்டர் சிவராமன் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அவர் வந்து நிறைய ஹெல்த் டிப்ஸ் வந்து சொல்லுவார். அவரோட வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து இந்த ஒரு chutney recipe madhampatty rangaraj அப்படின்னு அவர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த ரெசிபியை தான் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி சட்னி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகுளுந்தும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிட்டு சேர்த்து அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கொய்யாக்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி தோசையோட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.